தலைவனே with சீமான் பிகைண்ட்வுட்டின் அட்ராசிட்டி, இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் அவர்களை ஒரு பக்கம் வீழ்த்துவதற்கு எதிரிகள் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆனால் செந்தமிழன் சீமானை தவிர்த்து தமிழ்நாடு அரசியல் இல்லை என்பது அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் தற்பொழுது தெரிந்திருக்கின்றது. ஏன் இதை நான் கூறுகின்றேன் என்றால், இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவேயும் சீமானை இத்தனை பேர் எதிர்ப்பதற்கு நடுவேயும் பிஹைண்ட்வுட் தலைவனே வித் சீமான் என்ற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி அதில் சீமானை அமர வைத்து சிறப்பானதொரு செய்கையை செய்திருக்கின்றது. இதில் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றுதான். யார் எதை கூறினாலும் எவ்வளவுதான் சீமானை வீழ்த்த முயற்சி செய்தாலும் நேரடியாகவே சீமானை பார்த்து அனைவரும் கூறக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், சீமான் தான் வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு தலைமையாக இருக்கின்றார். மேலும் சீமான் தலைமையில் ஒரு மாபெரும் அரசாங்கம் நிறுவப்படும். அந்த அரசுக்கு நிச்சயமாக மக்கள் ஆதரவு அளிப்பார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் அரசு மக்களுக்கான சேவையையும் மக்களுக்கான தேவையையும் நிறைவேற்றியும் செய்தும் தருவார்கள் என்பதுதான் பொதுவான மக்களுக்கு கருத்தாக இருக்கின்றது. தாய் தமிழை கையில் ஏந்தி, தமிழர்களை நெஞ்சில் ஏந்தி, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை மக்களிடத்தில் பரப்பி அதன் மூலமாக 36 லட்ச வாக்குகளை அறுவடை செய்து யாரும் செய்ய முடியாத பல விடயங்களை தமிழ்நாடு அரசியலில் கிட்டத்தட்ட 2009 2024 சென்ற வருடம் வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றார் செந்தமிழன் சீமான். 2024 கடைசி நாளில் கூட மக்களுக்கான அரசியலை செந்தமிழன் சீமான் செய்தது குறிப்பிடத்தக்கது. நல்லதோ தீமையோ மக்களின் பக்கம்தான் நான் நிற்பேன். எக்காரணம் கொண்டும் ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்கு என்னை விலைக்கு வாங்கிவிட முடியாது. காசு கொடுத்து என் கட்சியையும் என்னையும் விலைக்கு வாங்கிவிட முடியாது. தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளாக தாரக மந்திரமாக இதை உச்சரித்து கொண்டே இருக்கின்றார் எல்லா மேடைகளிலும் செந்தமிழன் சீமான். சில பேர் அவ்வாறு கூறுவார்கள், ஆனால் அதை போல் நடப்பார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதுவரை தொடர்ச்சியாக அதை செய்து காட்டி வருகின்றார். எக்காரணம் கொண்டும் பிறருடன் கூட்டணி வைக்கவில்லை. தொடர்ச்சியாக மக்களின் அருகாமையிலிருந்து தான் அனைத்து செயல்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். மக்கள் சேவை மகேசன் சேவை என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை கொண்டு மக்களுக்கு உதவியும் புரிந்து வருகின்றார். மேலும் எங்கே எந்த பிரச்சனை நடந்தாலும் அங்கே செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல் ஆளாக நின்று கேள்வி கேட்கின்றார். இவ்வாறு தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு காலத்தில் சீமான் அரசியலை பார்த்து கிண்டல் செய்த, கேலி செய்த பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் தற்பொழுது அந்த அரசியலை நிச்சயமாக தமிழ் மண்ணில் ஏற்படுத்தியே தீர வேண்டும். அந்த அரசியல் நிச்சயமாக தேவையான ஒன்று. இதை கொண்டுதான் தமிழ் மக்கள் வெற்றியடைவார்கள். இதுதான் தமிழ் மக்களுக்கான கடைசி வாய்ப்பு. நிச்சயமாக தமிழ்நாட்டில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியில் தலைமையிலான ஒரு நல்ல அரசு அமைய வேண்டும் என்பது மக்களின் மாபெரும் எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. இயற்கைக்காக குரல் கொடுப்பவர், இளைஞர்களுக்காக குரல் கொடுப்பவர், மாணவிகளுக்காக குரல் கொடுப்பவர், தொடர்ச்சியாக பல லட்ச இளைஞர்களை கட்சியில் இணைப்பவர், மேலும் உன்னதமான உயர்ந்த கருத்துக்களை அவர்களுக்கு போதிப்பவர். அந்த கருத்துக்களை கொண்டு ஒரு விதை பல விதைகளாக மாறி இன்று தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்பது இளைஞர்களுக்கான ஒரு அரசியல் இயக்கமாக மாறி நிற்கின்றது. அவர்களுடைய முழு சிந்தனையும் முழு செயல்பாடும் செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்கின்ற அரசியலில்தான் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம் செந்தமிழன் சீமான் அவர்கள் 2026 தேர்தலில் எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் வெற்றி பெற்று சட்டமன்றம் செல்கின்றார் என்பது குறித்தான ஒரு செய்தியை. இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.